வணக்கம் நண்பர்களே, சூப்பரான லேஅவுட்ல இருக்கிறோம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, வீடு கட்டி வர்றதுக்கும் சரி, அருமையான இடம். எங்கன்னு கேட்டீங்கன்னா சூலூர் டு அப்பநாயக்கம்பட்டி மெயின் ரோடு, கலங்கலுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடம். சைட்டு மெயின் ரோடு மேல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு லேஅவுட் கணேஷ் நகர். வீடுகள்லாம் பக்கத்துல வந்தாச்சு. மொத்தம் நம்மளுக்கு இதுல ஆறு சைட் நம்மளுக்கு வந்து சேல்ஸ்க்கு வந்துருக்குது. வாங்க, நான் அப்படியே காட்டிடலாம். முப்பது அடி ரோடு பேஸ்னா இது. இது வந்து முப்பது அடி ரோடுங்க. முப்பது அடி ரோட்ல நம்மளுக்கு வந்திருக்கிறது ஆறு சைட் வந்திருக்குது. அஞ்சரை அஞ்சரை சென்டா, அஞ்சரை அஞ்சரை சென்டா ஆறு சைட் வந்திருக்குது. தெற்கு பார்த்து மூணு சைட்டு, வடக்கு பார்த்து மூணு சைட்டு. தெற்கு பார்த்து மூணு சைடு, வடக்கு பார்த்து மூணு சைடு வந்திருக்குது. முப்பது அடி ரோடு ஒரு சைடு, ஒரு சைடு இருபத்தி மூணு அடி ரோடு, இன்னொரு சைடு இருபத்தி மூணு அடி ரோடு. மொத்தமா ஆறு சைடு வந்திருக்குது. ஒரு சைட்டு வந்து அஞ்சரை சென்ட்டு. அருமையான இடம். இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, வீடு கட்டி வர்றதுக்கும் சரி, அழகான இடம். நீங்க வாங்க வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு சைட்டா வாங்கினாலும் சரி, இல்ல மொத்தமா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கலாம்னு இருக்கிறவங்களும் சரி, தாராளமா நம்பி வாங்கலாம். அருமையான பூமி. வாங்க. பார்ட்டி கேட்கக்கூடிய விலை வந்து ஏழு லட்சம் ரூபாய் கேட்கறாங்க சென்ட்டுக்கு. நேர்ல உட்கார வைக்கிறோம். இன்னுமே எங்களால எவ்வளவு தூரம் கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ கம்மி பண்ணி வாங்கி தரோம். நன்றி, வணக்கம்.